வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். அதாவது நான் பெற்ற, என் குடும்பம் பெற்ற ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் அனைவரும் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். அதாவது மருத்துவ ஞானம் மனிதர்களுக்கு தேவை. மருத்துவ ஞானம் அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் எல்லாத்துக்குமே வேணும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா ஆரோக்கியம் இருந்தா தான் ஆனந்தம் கிடைக்கும். நம்ம கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிட்டோம், அவர் வந்து பெரிய அறிவாளியா அப்படின்னாலும் அவர் ஆரோக்கியம் இருந்தா தான் அந்த அறிவு வேலை செய்யும். அவ்வளவு எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் அவருக்கு ஆரோக்கியம் இருக்கணும், அப்பதான் அந்த அறிவு வேலை செய்யும். சரி, அவர் தலைவர், பெரிய தலைவரியா, அவருக்கும் ஆரோக்கியம் இருந்தா தான் அந்த தலைமை பதவி. காமராஜர்லாம் எடுத்துக்கிட்டோம், அவரெல்லாம் இழந்தது வந்து பெரிய இழப்பு, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம். அவர்லாம் இன்னொரு பத்து இருபது வருஷம் முப்பது வருஷம் இருந்திருந்தாரு அப்படின்னா ஆஹ் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இப்ப நம்ம ஏங்குறோம். இந்த மாதிரி ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடத்திட்டமா கொண்டு வந்தாலும் கூட நல்லது. அது வாழ்க்கை சார்ந்த பாடத்திட்டத்துல அந்த ஆரோக்கியத்தை கொண்டு வந்தா நல்லது. ஏன்னா மருத்துவ ஞானம் மனிதர்களுக்கு தேவை, எல்லாத்துக்கும் மருத்துவ ஞானம் இருக்கணும். இந்த நோய் வந்தா என்ன செய்யணும், அதாவது ஒவ்வொரு நோய்க்கும் மாத்திரைகள் இருக்கு அப்படிங்கிறது தவறானது அப்படின்னு ஒரு நான் சொல்லல, ஒரு ஆங்கில மருத்துவர், ஒரு பெரிய ஆங்கில மருத்துவர் சொல்றார். ஒவ்வொரு மாத்திரையும் ஒவ்வொரு நோயை குணமாக்கும் என்பது தவறு. ஆனால் ஒவ்வொரு மாத்திரையும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும் என்பது தான் உண்மை அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் திரையில உங்களுக்கு போட்டு காமிக்கிற அவர் படத்தோட, ஒவ்வொரு மாத்திரையும் ஒவ்வொரு நோயை குணமாக்கும் என்பது தவறு, ஒவ்வொரு மாத்திரையும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும் என்பதே உண்மை அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு மாத்திரையும் நமக்கு ஒரு காலகட்டத்துல ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் அது வந்து புதுசா ஒரு நோயை கொண்டு வருது அப்படிங்கிறதான் இப்போது வெளிப்படையான உண்மை. அப்போ நமக்கு ஆரோக்கியம் நம்ம கையில தான் இருக்கு, நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில். நம்ம மருத்துவ ஞானம் பெற்றோம்னா நம்ம வீடு நமக்கு வந்து செழிப்பா இருக்கும், வீடு ஆரோக்கியமா இருக்கும்.
எனக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுது. இனிமேல் தான் எனக்கு நான் கற்ற கல்வி எனக்கு வந்து மருத்துவ ஞானம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பயன் தரப்போகுது. கொஞ்சம் வயசுல கூட நான் எவ்வளவோ இது பண்ணியிருக்கேன். படிச்சது நாற்பது வயசுக்கு மேலதான் படிச்சேன். அக்குபஞ்சர், அக்கு பிரஷர், வர்மா, மருந்தெல்லாம் மருத்துவம், colour therapy, healing therapy, magnet therapy, hijama therapy, cupping therapy, colour therapy, Sujok therapy, auricle therapy, இப்படி ஏகப்பட்ட மருந்து மாத்திரை இல்லாமல் நோயை குணமாக்குறது, ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, மருந்தில்லா மருத்துவம், இந்த மாதிரி தெரப்பிகள் நிறைய இருக்கு. இதை படிச்சிருக்கோம். படிச்ச பிறகு ஓரளவுக்கு நம்ம ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக்கிறோம். இந்த அறுபத்தி நாலு வயசுல நான் பட்ட ஏகப்பட்ட நோய்களை செஞ்சிருக்கேன், ஏகப்பட்ட தளவை செஞ்சிருக்கேன். வாத நோயிலலாம் நிறைய மூணு தடவை அவதிப்பட்டிருக்கேன். இப்பவும் எனக்கு வாத நோய் வரத்தான் செய்யுது, வாத வலி வரத்தான் செய்யுது. அதை நான் கட்டுப்படுத்திக்கிறோம். நமக்கு தெரிய போய் அதை அமுக்குறோம், அது சரியாயிடுது. இருதய வலி வருது, அதையும் நம்ம அமுக்குறோம், சரியாயிருது. இப்போ இந்த மாதிரி ஒரு சிறு பயங்கரமான நோய், இருதய அடைப்பு, மூளை அடைப்பு, பக்கவாதம், மஞ்சக்காமாலை, இல்லை சிறுநீரக கல், இந்த மாதிரி முடக்குவாதம், இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்களை வந்து மூலம் இந்த மாதிரி நோய்கள் வந்து எதனால வருது, அது வராம இருக்கணும் நம்ம என்ன செய்யணும், வந்தா வந்துட்டு அப்படின்னா அதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இப்படி சில விஷயங்களை வந்து நோய் வரும் முன் மருத்துவம் பற்றி தெரிந்து கொள்வோம். இப்போ நோய் வந்தா பிறகு நம்ம அதை பத்தி அறியணும்னா ரொம்ப கஷ்டம். நோய் வர்றதுக்கு முன்னால மருத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கொள்வோம். அப்போ வீட்டிற்கு ஒரு மருத்துவர் கண்டிப்பான முறையில இந்த மருத்துவ ஞானம் பெற்றவர். மருந்து தான் தீர்வுன்னு இல்லை, மருந்து இல்லாம மருத்துவ ஞானம், மருந்து மாத்திரை எல்லாம் அடுத்தது அடுத்தது அதுக்கப்புறம் பக்க விளைவு இல்லாத மருந்துகள், ஒரு ஹோமியோபதி மருந்து, ஒரு இருபது மருந்து நமக்கு நமக்கு முதலுதவி மருந்து வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். பெரிய அடிபட்டது, அடிபட்டு எலும்பு முறிஞ்சிட்டு இல்ல ரொம்ப வெட்டுக்காய மாதிரி பட்டுட்டு அப்போ ஸ்டிச்சிங் பண்ணணும், தையல் போடணும், இல்ல கெட்டு போடணும், ஒட்ட வைக்கணும், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம மருத்துவத்துக்கு போகலாம், ஆங்கில மருத்துவத்துக்கு போகலாம். ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம், அதில் எலும்பு எவ்வளவு முறிவுபட்டிருக்கு, அதை என்ன செய்யலாம் அப்படின்னா ஆர்த்தோட்ட போய் அதை செக் பண்ணி என்ன ஏது பார்த்து அதை செய்ய பண்ணலாம், அது சரி போகலாம். இந்த மாதிரி பெரிய நோய்களுக்கு, சின்ன சின்ன நோய்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் அடிக்கி, தும்மல் அடிக்கி, வயிற்றோட்டம் போகுது, இதுக்கெல்லாம் மருத்துவத்துக்கு போ மருத்துவர்கிட்ட போகணும்னு தேவையில்லை. எல்லாத்துக்குமே ஹோமியோபதி மருந்து, முதலுதவி மருந்து இருக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் சொல்றேன், மருத்துவ ஞானம் மனிதர்களுக்கு தேவை, எல்லாத்துக்கும் தெரியணும். அது போக நம் உடலுக்கு நாமே மருத்துவர். ஏன்னா நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட போறோம் அப்படின்னா அட்மிஷன் போட்டு அவரை போய் பேசி அவரை பார்த்து பேசி ஒரு மணி நேரம் ஆகும் நம்ம அவருக்கு நம்மளுடைய நோயை பத்தி சொல்றதா இருந்தா. ஆனா நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் வந்து ஐந்து நிமிடங்களுக்கும் குறைவா தான் நமக்கு டைம் கிடைக்கும். அவர்கிட்ட பேசக்கூடிய டைம் நேரம் வந்து ஐந்து நிமிடங்களுக்கும் குறைவா இருக்கு. நம்ம ஓ ஒரு நிமிஷத்துக்குள்ள நம்ம நோயை பூரா சொல்லணும், இல்ல சொல்லணும், இல்லைன்னா அவர் பெல் அடிச்சு அடுத்த ஆளை கூப்பிடுவார், அவ்வளவுதான். அதுக்குள்ள மருந்து எழுதி கொடுப்பாரு, மாத்திரை எழுதி கொடுப்பாரு, கேட்டுட்டே இருக்கும்போது எழுதி கையில கொடுத்துருவாரு. இல்ல ஸ்கேன் எடுத்து போனா ஸ்கேனை பார்ப்பாரு, பேசிக்கிறதுக்குள்ள எடுத்து எல்லாம் கையில கொடுத்து அடுத்த போங்க ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க, இல்ல பத்து நாள் கழிச்சு வாங்க. அப்போடைய அப்ப நம்மளுடைய நோயை நம்ம ஒரு மருத்துவத்தை எடுத்து சொல்ல கூட நமக்கு நேரம் கிடையாது. அப்ப அந்த மருத்துவ ஞானம்ங்கிறது நமக்கு வேணும், கண்டிப்பா வேணும். அதைத்தான் நம்ம வந்து இப்போ கற்றுக் கொடுக்க போறோம். இப்ப நம்ம சென்டர்ல கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். இப்ப எளிமையான முறையில கற்றுக் கொடுக்க போறோம். ஐந்து நாள்ல இருந்து ஒரு வாரம் வகுப்பு ரெகுலரா வந்தீங்கன்னா, இல்ல வார வாரம் வந்தீங்கன்னா அஞ்சு நாள்ல இருந்து ஏழு நாள் வரைக்கும் ஆகும். உங்களுக்கு என்ன தொல்லை இருக்கு நீங்களே கேள்வி கேட்கலாம். எனக்கு இந்த தொல்லை இருக்கு, எனக்கு பிடிப்பு இருக்கு, சுளுக்கு இருக்கு, இல்ல எனக்கு இந்த மாதிரி நோய் வந்துமோ பயமா இருக்கு, எங்க அப்பாவுக்கு இருந்தது எனக்கு வந்துருமோ, இப்படி எந்த இதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு வழிமுறையை கற்றுக் கொடுக்குறோம். முதலுதவி மருந்துகள் ஒரு இருபது மருந்து ஹோமியோபதி மருந்துகளை கற்றுக் கொடுக்குறோம். இப்படி நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம வீட்டில இருந்தே நம்ம பாதுகாத்துக்கலாம். இது நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உலகத்துல எந்த திசையில இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வெளிநாடுகள்ல இருக்கீங்க, அப்போ ஒரு இருபது இருபது நபர் ஒரு இருபத்தஞ்சு நபர் சேர்ந்து எனக்கு வந்து என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வழிமுறையை கற்றுக் கொடுக்கறதுக்கு சொல்றேன். நேரில் வந்து உங்களுக்கு உங்க இடத்துக்கே வந்து கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஆரோக்கியத்தை, ஆனந்தத்தை நீங்க வீட்டில இருந்து உங்க ஆரோக்கியத்தை, உங்க குடும்ப ஆரோக்கியத்தை, உங்க குழந்தைகள் ஆரோக்கியத்தை வீட்டில இருந்து நீங்க பாதுகாத்துக்கலாம். பயம் தேவையில்லை. வரும் முன் காப்போம். இதை நம்ம வந்து கற்றுக் கொடுக்க போறோம். ஒரு இருபது ஹோமியோபதி மருந்துகள். அது போக உங்களுக்கு ஏற்கனவே தொல்லையில் இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம உணவு முறைகள், உடற்பயிற்சி, ஆனா மருந்தில்லா மருத்துவம் அதுதான் நமக்கு முதன்மை. அதுக்கப்புறம் தான் மருந்து, தேவைப்பட்டாதான் மருந்து. அப்போ நம்ம மருந்து இல்லாம எந்த நோயும் வராம நம்ம ஆரோக்கியம் வாழ்றதுக்கு உள்ள வழிமுறைகள். அதுக்கு என்ன உடற்பயிற்சி செய்யணும், இந்த நோய் வந்தா என்ன செய்யணும், உணவு எப்படி சாப்பிடணும், உடற்பயிற்சி என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க போறோம். அதாவது நான் மருத்துவ ஞானம் பெற என் உடலை எனக்கு ஆரம்ப பாடசாலை.
ஏன்னா உடம்பு தான் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு, நிறைய விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. அறுபத்தி நாலு வயசுல ஏகப்பட்ட நோயை சந்திச்சிருக்கேன். அதுல இருந்து வெளியே வந்திருக்கேன். இப்போ ஆரோக்கியமா என் குடும்பத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம குழந்தை என்ன பேத்தியா, ரெண்டு பேத்தியா இருக்கா. ஒன்று மூன்றரை வயசு, மூணே முக்கால் வயசு, ஒன்று ஒம்பது பத்து மாசம். பிறந்ததோட சரி இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரி கிடையாது. நல்ல ஆரோக்கியமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கும். இது மாதிரி என் பேர் மருமகா, ரெண்டு மருமகா வந்திருக்கு. அவளும் பிறந்ததோட ஆஸ்பத்திரி, குழந்தைக்கு தான் ஆஸ்பத்திரி, மற்றபடி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அவங்கள இது வரைக்கும் போகலை, எந்த தொல்லைக்கும் ஆஸ்பத்திரி. பிள்ளைகளும் சரி மனைவியும் சரி எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த என்னுடைய எங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்தா இப்ப குடும்பத்துல உள்ளவங்களே என்கிட்ட படிச்சு எங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி உலகத்துல உள்ள யாரா இருந்தாலும் என்னுடைய செல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த நாட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எளிமையான பயிற்சி அஞ்சு நாள்ல இருந்து ஏழு நாளைக்குள்ள உங்களுக்கு முழுமையான பயிற்சியை நான் கற்றுக் கொடுக்குறேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு இதுல ரொம்ப கவலையோட இருக்கீங்க, பயத்தோட நோயை கண்டு பயத்தோட இருக்கீங்க அப்படின்னாலும் எல்லாத்துக்கும் எளிமையான ஒரு தீர்வை கற்றுக் கொடுக்குறோம். எங்க இருந்தாலும் நீங்க பேசலாம். லோக்கல்ல இருந்தா வந்துருங்க, பக்கத்துல இருந்தா வந்துருங்க, கற்றுக் கொடுக்குறேன். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அது உள்ள போய் பார்த்தீங்கன்னாலும் எல்லா நோய்க்கும் தீர்வு, எளிமையான தீர்வு. மருந்து மாத்திரை இல்லாம என்ன செய்யறது, அதுக்கப்புறம் மருந்து வேணா ஹோமியோபதி மருந்து என்ன மருந்து எடுக்கலாம், அடுப்படி மருந்துகள் என்ன எடுக்கலாம், இதையும் நாம் வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆமா, யான் பெற்ற பெருகு இன்பம் பெருகை வையகம். வாழ்க வளமுடன். நன்றி. மேலும் ஒரு பதிவோடு நன்றி. வணக்கம்.